வணக்கம். இன்னைக்கு நம்ம செல்வி ராஜேந்திரன் கிச்சனில் வந்து ஒரு கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு புளி மண்டி தான் வைக்க போகிறோம். அதுக்கு வந்து சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். வந்து கடுகு வெந்தயம் இதில் சேர்த்துக்கிறோம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். கடுகும் வெந்தயமும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து சின்ன வெங்காயம் வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதையும் சேர்த்துக்கிறோம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு 3 தக்காளி வந்து நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ இதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதோடையே வந்து இந்த கத்திரிக்காய் முருங்கைக்காய் வந்து நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ இதையும் அதோட சேர்த்துக்கிறேன். எல்லா காயும் சேர்த்தாச்சு. கொஞ்ச நேரம் இது வந்து வதங்கட்டும். வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய், முருங்கைக்காய் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம குழம்பு மிளகாய் பொடி 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ புளியை கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ இந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இன்னைக்கு வந்து எதுக்கு இந்த புளிமண்டி செய்கிறேன்னு சொன்னால், புளிச்சோறு செஞ்சேன். அது தொக்கு கொஞ்சம் மிஞ்சிருச்சு, அதை உள்ளே வச்சுருந்தேன். சரி, இன்னைக்கு அது ஒரு டம்ளர் சோறு வச்சு அதை அப்படியே வடைச்சட்டில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி அதை எடுத்து போட்டு அப்படியே அந்த புளியை வந்து அப்படியே இது பண்ணி சூடு பண்ணிவிட்டு அப்புறம் சாப்பாடை போட்டு அப்படியே கிளறி புளிச்சோறு ரெடி பண்ணிவிட்டு அதுக்கு சைடிஷு தான் இப்போ வந்து அந்த கத்திரிக்காய் மண்டி வந்து நல்லா வேகட்டும். வெந்த பிறகு நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக சுவையான கத்திரிக்காய் புளிமண்டி ரெடி ஆயிடுச்சு. இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.